சரி, இன்னைக்கு நீங்கள் நிறைய பேர் நல்லா இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இதனுடைய காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்னால் யாரெல்லாமோ துன்பப்பட்டிருக்கிறாங்க, அதனால தான் இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கிறோம். என்னுடைய ஜெபம் அல்ல இன்னைக்கு இந்த பேர் 3000 பேர் 4000 பேர் இந்த மாதிரிலாம் நைட் விஜிலுக்கு வருவதும், உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரீச்சிங்கெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கெல்லாம் அந்த ஒரு அதிகாரமோ அந்த ஒரு தூய்மையோ அந்த தாழ்ச்சியோ அதனுடைய வல்லமையோ எதுவுமே கிடையாது. எனக்கு முன்னால் போன நிறைய பேர் இந்த துன்பத்தில் கடந்து போயிருக்கலாம். இயேசு என்னும் நபரை ஆண்டவர் தேர்ந்தெடுத்த பொழுது இயேசுனுடைய வாழ்க்கையில முன்னால நிறைய பேருடைய துன்பங்களும் அதில் கணக்கில் எடுக்கப்படுகிறது. பலருடைய துன்பத்தின் வழியாக வந்து நிற்பதுதான் இன்னைக்கு நம்ம சொல்ற ஆசீர்வாதங்கள். அவங்க எல்லாமே அவங்களுடைய துன்பங்களில் உண்மையாக இருந்ததால் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில மேபி நான் உண்மையா இல்லைனாலும் ஆண்டவர் என் வழியாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கலாம். என்னுடைய பாட்டியெல்லாம் இறக்கும் பொழுது கடைசி வருஷம் அவங்களுடைய கண் பார்வை போயிடுச்சு. ஆனா எப்பவுமே அவங்களுடைய பழைய ஜெப புத்தகம்னு ஒன்று இருந்திருக்கு. அது சொல்லி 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 அவங்களுடைய அந்த மனப்பாடம் ஜெபம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. She never cursed her sufferings. அம்மா ஏறக்குறைய 20 வருஷம் துன்பப்பட்டு நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக தான் இருந்தாங்க. 20 வருடங்கள் வெளியே போனதே கிடையாது. எங்கேயாவது போகணும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் திருப்பலிக்கு போவாங்க. அது ஆட்டோ வச்சு வீட்டில் இருக்கிறவங்க கொண்டு போவாங்க. இப்படி தான் இருந்தது அம்மாவனுடைய வாழ்க்கை 20 வருஷம். இன்னைக்கு நான் டேட் இல்லாமல் நான் ரெட்ரீட்டுக்கு ஓடுறேன் அப்படின்னா ஃபுல் டேட் இருந்து வீட்டிலே இருந்தே ஒரு அம்மாவனுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு, ஒரு பாட்டியினுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு, அவங்களுடைய துன்பங்களில் அவங்க உண்மையா இருந்தது இருக்கு. அதனால இன்னைக்கு ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா நீங்க இன்னைக்கு துன்பப்படும் பொழுது ஆண்டவரே ஏன் இந்த துன்பம் கேட்காதீங்க. அந்த ஆசீர்வாதங்களை நீங்க இன்னைக்கு பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய மகன் இல்லை உன்னுடைய மகள் இல்லை உன்னுடைய மகனுடைய மகன் ஆண்டவர் தேர்ந்தெடுப்பினுடைய ஒரு ஆசீர்வாதமா இருக்கலாங்க அது.